வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட், குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலாம். நான் ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரியட்டும். இது கூட அரை கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கேரட் கட் பண்ணது ஒரு அரை கப்பு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணது ஒரு கப் நிறைய போட்டிருக்கேன். கொஞ்சமாக பட்டாணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட 2 சிட்டிக்கை அளவு மஞ்சள் தூளும் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கடலை மாவு கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை கட்டி இல்லாமல் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சா போதும். அதுக்குள்ளே நம்ம பூரி மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து முதல்ல இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் டைட்டான மாவு பிசைஞ்சிக்கிறோம். இப்போ பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக திரட்டாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி திரட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி எண்ணெயை அது மேலே தெளித்து விட்டு பூரி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு கேரட்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இதை ரொம்ப மசிச்சிடாமல் லேசாக கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் உருளைக்கிழங்கு கேரட்டெல்லாம் முழுசாக தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான சைட் டிஷ் மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இதை பூரியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.